முளைக்கட்டிய பாசி பயிரை தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. இதில் ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு சேர்த்துக்குங்க. ஜீரக மிளகு ஒரு ஸ்பூனு இதோட ஒன்றா சேர்த்துக்கோங்க. பூண்டு ரெண்டு பல் சேர்த்துக்குங்க. நல்லா இப்படி கலந்து விட்டுருங்க. இப்போது பாசி பயிறு நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பருப்பு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. தக்காளி அதிகம் சேர்த்தாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கடைஞ்சதுக்கப்புறம் நம்ம இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போது பாசிப்பயிறு கடைஞ்சதை வேறொரு இதில் மாற்றி வச்சுருக்கேன். மாற்றினதுக்கப்புறம் இதே இதில் நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போது மண் சட்டி ஹீட்டானதும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூனு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பெருங்காயம் கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, வரமிளகா ஒன்று, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த கடைஞ்சி வச்சுருக்கக்கூடிய முளைக்கட்டிய பாசி பயிரை எடுத்து இதோட ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை இதோட சேர்த்துக்குங்க. இப்போது முளைக்கட்டிய பாசி பயிறு கடையல் ரெடி ஆயிடுச்சு.